ஃபோன் பண்ணி ஃபோனில் பாஜகவிற்கு வாக்களியுங்கள் என்று கேட்ட பெண்ணை வரு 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 வருன்னு வறுத்து எடுத்திருக்காரு ஒரு வாக்காளர். ஏற்கனவே முன்னாடி ஒன்று நடந்துச்சு, அது வேற, இப்போ இது புதுசு. அந்த ஆடியோ கேட்டு காலையிலேருந்து சிரித்து சிரித்து எனக்கு வந்து கண்ணில் தண்ணி வந்ததான் மிச்சம். அப்படி மனுஷன் வந்து வறுத்து எடுத்திருக்காப்புல. அந்த ஆடியோ இருக்குது, அந்த ஆடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு சர்வதேச மகளிர் தினம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா மோடி அவர்கள் பயந்து அஞ்சி நடுங்கி கேஸ் சிலிண்டர் விலையை நூறு ரூபாய் குறைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மோடி அச்சப்பட தொடங்கிவிட்டார். வட இந்தியாவிலேயே பாஜகவிற்கு இந்த வாட்டி ஓட்டு கிடையாது. வட இந்தியா வேறையா மாறிடுச்சு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. வட இந்தியாவிலே இந்த வாட்டி பாஜகவுக்கு ஓட்டு கிடையாது. அதனால தான் அவர் எங்க செய்கிறாரு, தென்னிந்தியாவுக்கு படையெடுக்கிறார். இங்கேயாவது ஒரு ரெண்டு சீட்டு வாங்கிட மாட்டோமான்னு. இப்போ அடுத்து வராரு பாருங்க, இன்னும் ரெண்டு நாள் திருப்பி வராரு சென்னைக்கு, தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் இந்த ஒரு ரெண்டு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு நாலு வாட்டி வந்துட்டு போறாரு. ஏன் மக்கள் செத்த போது வராத மோடி இப்பொழுது ஏன் வருகிறார் என்றால் தேர்தல் நெருங்கிவிட்டது. இதெல்லாத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ரொம்ப முக்கியமாக அந்த ஆடியோவையும் காட்டுறேன். அதை தாண்டி பேச வேண்டிய சில முக்கியமான செய்திகளும் இருக்கிறது. அதனால வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நீங்கள் வந்து முதல்ல அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டுருங்க. நீங்கள் ஆடியோ கேட்டிங்கன்னா தான் அடுத்தது நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். அதனால் எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், டேரெக்டாக ஆடியோக்கு போய்டுவோம். கேளுங்க.
ஹலோ,
ஹலோ, வணக்கம் சார். நான் பாஜக கட்சி அலுவலகத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சொ
கரிஷ்மா பாமு பானு மேடம் இருக்காங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம்.
சார், நீங்கள் வந்து பிரதமர் உஜ்வாலா கேஸ் திட்டம் தானே சார் எடுத்திருக்கீங்க?
ஆமாங்க மேடம். ம்.
ஓகே சார், அதனால உங்களுக்கு மானியமெல்லாம் கரெக்டாக வந்து சேருதா சார்?
மானியம் ரெண்டு மாதம் மூணு மாதம் விட்டு தாங்க மேடம் மறுபடியும் வருது.
ஓகே மேம், உங்களோட சட்டமன்ற தொகுதி பேர் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
சரி. பழனி மேடம்.
பழனியா மேம்.
ஆமாங்க மேடம்.
ஓகே சார், வரப்போகிற லோக்சபா தேர்தலுக்காக பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீர்களா சார்?
பாஜக சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டேன் மேடம்.
ஓகே சார்.
ம்.
என்ன சார்?
ஆமாம், சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டோம் மேடம்.
ஓ ஓகே சார்.
ம் ம்.
உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனை பிரச்சனை ஏதாவது இருக்கா சார்?
ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. பாஜக இல்லைன்னா நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும்.
Okay okay sir, okay sir, thank you sir.
ம்.
உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
கேட்டிங்களா? இப்போ இது உள்ள இது உள்ளபடியே பாஜக தரப்புலேருந்து ஃபோன் பண்ணி இப்படி பேசி யாரும் சொன்னாரா, இல்லை இணையதளத்தில் இப்படி ஒரு ஆடியோ கசிய விடப்படுதான்னு தெரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் நிலமா தான் உண்மை. இன்னைக்கு நீங்கள் பாஜகவுக்கு யாராவது ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா அவன் அதான் சொல்லுவான், நான் செத்தாலும் பாஜக ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு தான் மக்கள் சொல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கு பாஜக வைத்திருக்கிறது. இப்போ தேர்தல் நெருங்குகிறது. தேர்தல் நெருங்கின உடனே என்ன பண்ணுறாரு, நூறுரூபா குறைச்சிட்டாரு. இதை நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் தேசபக்தன் அப்படின்னு வைங்க. இப்போ நீங்கள் வந்து தேசபக்தன் அப்படின்னா நீங்கள் இதை எப்படி சொல்லணும்னா நூறுரூபா குறைச்சிருக்காரு அப்படி சொல்லணும்.
ஓகே, எவ்வளோப்பா ஏற்றுனாரு? டி இது கேஸ் விலை எவ்வளோ இருந்துச்சு? சிலிண்டர் முதல்ல எவ்வளோ இருந்துச்சு? நானூறுரூபா இருந்துச்சுங்க. மோடி வந்த உடனே எவ்வளோங்க ஏற்றுனாரு? வெறும் ஐநூறுரூவா ஏற்றுனாருங்க. ஐநூறுரூவா ஏற்றுனாருங்க. ஐநூறுரூவா தான் ஏற்றுனாரா? ஆமாங்க. எவ்வளோங்க குறைச்சிருக்காரு? நூறுரூவா குறைச்சிருக்காரு அப்படி சொல்லணும். அதான் ஏற்றுனது வந்து ஐநூறுரூவா அப்படி சொல்லணும், குறைச்சது நூறுரூவா அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து தேசபக்தர். நீங்கள் அப்படி சொல்லாமல் ஏண்டா டேய் நாங்கள்லாம் என்ன பைத்தியார போயலாம் இங்கே இருக்கோம்னா ஏமாத்துறீங்களாடா பாஜகக்காரங்களாம் எங்களை, உங்கள் தலைவர் உங்கள் மோடி என்னடா சொன்னார்? என்ன சொன்னார் உங்கள் தலைவர்? நான் வந்தால் பெட்ரோல் விலையை குறைப்பேன், டீசல் விலையை குறைப்பேன், கேஸ் விலையை குறைப்பேன்னு சொல்லிவிட்டு நானூறுரூவா அந்த கேஸ் சிலிண்டர் விலையை ஐநூறுரூவா ஏற்றி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு போய் விட்டு இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் நெருங்கி போச்சு. ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து விட்டுவிட்டு வெறும் நூறுரூபாயாடா குறைப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா you are ஆமாம் ஆன்டி இண்டியன், நீங்கள் ஒரு தேச விரோதி அப்படின்னு ஹெச் ராஜா சொல்லக்கூடும். இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இப்போ இந்த இந்த கேஸ் விலை நூறுரூபாய் குறைக்கப்படும் அப்படிங்கிறத நான் முதலே சொல்லியிருந்தேன் தமிழ் கேள்வியில். சரியா? பெட்ரோல் டீசல் விலையை பக்கத்தில் வரும்போது குறைக்க வாய்ப்பு இருக்குது, கேஸ் விலையை குறைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடும் அதிருப்தியில் மக்கள் இருக்கிறார்கள். பாஜக இன்னும் சொல்லப்போனால் ஒன்றிய அரசு அவங்க ஒரு ரிப்போர்ட் இன்னராக எடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய உளவுத்துறை அதிகாரிகள், அவர்களுக்கு தேவைப்பட்ட நெருக்கமான பத்திரிகையாளர்கள், இவர்களெல்லாம் வைத்து இந்தியா முழுவதும் இது இல்லாமல் தனியார் ஏஜென்சி சென்று பாஜக நடத்திய எந்த ஆய்வு முடிவுகளிலும் எந்த கருத்து கணிப்புகளிலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவது அவ்வளவு எளிது என்று எந்த கருத்து கணிப்பும் சொல்லலை. பாஜக ஆட்சி அமைப்பது மிக மிக கடினம். பாஜகவுக்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது, அது ரொம்ப போராடணும், பெரும் கஷ்டம். பெரும் கஷ்டப்பட்டால் ஒருவேளை கிடைக்கலாம், ஆனாலும் மிகச் சிரமம். தனித்த பெரும்பான்மைக்கு தேவையான இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் பாஜகவிற்கு கிடைப்பது அரிதான ஒன்று என்று அத்துணை ஏஜென்சிஸ்லேருந்தும் பாஜகவுக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குது. அது கொடுத்த பயம்தான் மோடி என்ன செய்ய சொல்லுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்களோ அங்கெல்லாம் அவர் படையெடுக்கிறார். ஏன் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலத்துக்கு படையெடுக்கப்படாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஆட்சி செய்கிற மாநிலத்துக்கு போனால் அவன்லாம் கொலை வெறில இருக்கிறான் மக்கள். ஏன் அப்படின்னா சுட்ட வடை அங்கே எல்லாம் ஊசி நாறுது, புரியுதா? அவன் கடுப்பில் இருக்கான், இந்த பக்கமே வந்துடாதீங்கிறான். அப்போ நீ இப்போ இந்த தெருவில் ஏமாத்தியாச்சு, இப்போ பக்கத்து தெருவில் தானே போய் ஏமாத்தணும். ஏற்கனவே ஏமாத்தின தெருவில் போனால் பிடிச்சிருவாங்கல்ல, ஏ ஏமாத்தின ஆள் வந்துட்டாரு அப்படின்னு பிடிச்சிருவாங்க. இப்போ ஏமாறாத ஆட்கள் எந்த தெருவில் இருக்கான்னு பார்த்தா அந்த தெருக்கு போவாங்கல்ல. அந்த மாதிரி பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களை குறிவைத்து கொண்டிருக்கிறார் மோடி. இப்போ தேர்தல் ஆணையம் இதற்காகத்தான் தேர்தலை அறிவிக்காமல் தள்ளி வைத்ததா அப்படிங்கிற சந்தேகம் கூட வருது.
இல்லை அறிவிச்சிருக்கணும். நீங்கள் ஏன் தள்ளி தள்ளி வைக்கிறீங்கன்னா மோடி கேட்டிருப்பார், ஆ வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் ஒரு நூறுரூவாய் அதில் குறைச்சிக்கிட்டுறேன், வேறு எதுலையா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய் குறைப்போம், மக்கள் அப்படியாவது மறந்து ஓட்டு போடுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு. ஒருவேளை தேர்தல் ஆணையம் இதற்காகத்தான் தேர்தல் தேதியை இன்னமும் அறிவிக்காமல் இப்போ இப்போ இன்னும் இன்னும் ரெண்டு மூணு திட்டத்தை போட்டுட்டு அறிவிப்பாங்க பாருங்க, நான் எழுதி தர்றேன். அதாவது பத்து வருஷம் ஆட்சியிலேருந்து எல்லாத்தையும் ஏற்றணும், தேர்தல் வரும்போது நூறுரூவாய் குறைச்சிடணும். கேட்டால் மகளிர் தின பரிசு அப்படின்னு சொல்லணும். மக்கள் எல்லாம் ஏமாளின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு மோடி. இப்போ இதை விட கொடுமை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பாஜக டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம ஏதாவது கேட்டோம்னா ஒன்றியத்தில் மட்டும் பாஜக ஆட்சியில் இருந்தால் போதாதுங்க, மாநிலத்திலும் இருக்க வேண்டும், அப்போ தான் வளர்ச்சி திட்டங்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படிலாம் உருட்டுவாங்கல்ல. பாஜகவினுடைய டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் மகளிர் தினத்தன்று இதை நான் பேசுவதற்கு உள்ளபடியே வேதனைப்படுறேன், வெட்கப்படுறேன். என்ன நடந்திருக்கு தெரியுமா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் செங்கல் சூளை ஒன்றில் இரண்டு சின்ன பிள்ளைங்க வேலை பார்க்குது, சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள சிறுமிகள். அந்த இரண்டு சிறுமிகளையும் அந்த செங்கல் சூளை கான்ட்ராக்டர், அவருடைய மகன், அவனோட ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்கள்லாம் சேர்ந்து அந்த இரண்டு சிறுமிகளையும் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அதை வீடியோவும் எடுத்திருக்கிறானுங்க, எடுத்து மிரட்டியிருக்கானுங்க. சரியா? இப்போ அந்த பிள்ளைங்களை மரத்தில் அந்த பிள்ளைங்க தொங்குது, பொணமா சடலமா. சரியா? தற்கொலைங்கிறான், கொலைங்கிறான், அந்த பிள்ளைங்க செத்து போச்சு. கொலையா தற்கொலையா விசாரணை நடத்தும் உத்தரப்பிரதேச காவல்துறை, பாஜக அரசு எப்படி விசாரணை நடத்தும் நீங்களே பார்த்துக்குங்க, முடிவு பண்ணிங்க. ஏற்கனவே இதே மாதிரி பெண் பிள்ளைகள் அங்கே மரத்தில் சடலமாக தொங்கினார்கள், கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு. ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஏகப்பட்ட நிகழ்வுகள். உன்னாவில் அதே மாதிரி நடந்துச்சு. இதே மாதிரி தூக்கில் தொங்க விட்டுருந்தானுங்க இன்னொரு இடத்துல. இன்னொரு இடத்துல அந்த பிள்ளை கொல்லப்பட்டு அந்த பிள்ளைய அதோட சடலத்தை பெற்றோர்களிடம் கூட கொடுக்காமல் எரித்தார்கள். இப்போ ரெண்டு பிள்ளைங்க தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் இறந்து போய்விட்டன. அடுத்த ரெண்டு நாளில் நீதி கிடைக்கும், குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு பார்த்தா அந்த இரண்டு குழந்தைகளின் ஒரு குழந்தையினுடைய ஒரு சிறுமியினுடைய தந்தை இதே மாதிரி நினைச்சான், தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்கிறான். அப்பா, அந்த சின்ன பிள்ளையோட அப்பா கேட்டால் தற்கொலை என்கிறார்கள். தற்கொலை என்ற கோணத்தில் காவல்துறை அங்கே விசாரணை நடத்திட்டு இருக்கு.
டபுள் இன்ஜின் சர்க்கார் உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருக்குது? நீங்கள் மகளிர் தினத்தன்று நூறு ரூபாயை குறைச்சிட்டு கேஸுக்கு குறைச்சிட்டு இங்கே பெண்கள் பேட்டி பஜாவ் பேட்டி படாவ் படாவ் பஜாவ்னு எதையாவது கதை விட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன மிஸ்டர் மோடி? எத்தனை நாட்கள் இந்திய மக்களையும் இந்திய தாய்மார்களையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரிகளையும் நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? ரெண்டு பிள்ளை இது இப்போ நான் பழச சொல்லலை உங்களுக்கு. நான் வந்து திருப்பி திருப்பி இந்த செய்திகளை பேசுறதுனால ஏதோ இவர் ஏற்கனவே சொன்னது சொல்றாரோன்னு நினைக்கிறீங்க. இல்லை, இது நேத்து நடந்தது. அப்போ தினசரி இந்த நாட்டில் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நான் அந்த கொடுமையை பேசுறேன். எனக்கு எனக்கு உங்களை நீங்க ரசிக்கிற மாதிரி காமெடி சொல்லவோ சுவாரஸ்யம் சொல்லவோ சுவாரஸ்யமாகவோ கிசுகிசுக்களாகவோ அல்லது நீங்க ரசிக்கிற மாதிரியோ பேசக்கூடிய இடத்துல நாடு இல்லை. கண்ணீரோடு நிற்கிறோம். பெரும் திராவகத்திற்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு எப்போ புரிய போகுது? அதனால தான் நம்ம இதை திருப்பி திருப்பி பேசுகிறோம். அப்போ இன்னைக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் உத்தரப்பிரதேசில், இது இது தமிழ்நாட்டில் வந்தால் என்ன ஆகும் நீங்கள் யோசிங்க. நான் எழுதி தர்றேன், தமிழ்நாட்டில் பாஜக கொஞ்சம் வளர்ந்தாலும் இத்து கூண்டு வளர்ந்தாலும் உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. நான் ஏதோ பாஜக மீது இருக்கு வெறுப்பில் பேசலை, யதார்த்தத்தை பேசிட்டு இருக்கேன். மணிப்பூர்ல அதான் நடந்துச்சு, மத்திய பிரதேசத்தில் அதான் நடந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் அதான் நடந்துச்சு, இப்போ உத்தரகாண்ட்ல பாஜக எங்கெல்லாம், குஜராத்தில் பாஜக எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெண் பிள்ளைகள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுவதும் மரத்தில் தொங்குறதையும் பார்க்குறோம். இந்தா புதுச்சேரி, புதுவை, குற்றங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் அந்த குற்றங்கள் தொடர்கதையாவதும் அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதும் பாஜக ஆளும் மாநிலங்களில். அதனால நமக்கு அவ்வளோ கோவம் வருது. ஸோ இது மகளிர் தினத்தன்று இந்த கொடுமையை பற்றி, இதை பற்றி பிரதமர் வாயே திறக்க மாட்டார். நிர்பயாவுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதித்தெழுந்தது. புதுவையில் நேற்று அந்த சிறுமிக்காக ஒரு கண்டனத்தை கூட பாஜக காரன் சொல்லலை. மணிப்பூருக்கு பிரதமர் போக மாட்டார், உத்தரகாண்டுக்கு போக மாட்டார், உத்தரப்பிரதேச சிறுமிகளுக்காக அழமாட்டார். கேட்டா எல்லாரும் என் குடும்பம் பாரு. இப்போ அங்கே உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு குழந்தைகள் ம் சடலமாக தொங்கினார்களே, அந்த குழந்தைகளுக்கு உங்கள் குடும்பத்தில் இடம் உண்டா இல்லையா? அந்த குழந்தைகள் உங்கள் வீட்டு குழந்தைகளா இல்லையா? பிரதமர் பதில் சொல்லணும். அப்போ இவ்வளோத்தையும் பண்ணிட்டு நூறுரூவாயை குறைச்சிட்டு எலெக்ஷன் வரும். எலெக்ஷன் வரும்போது தமிழ்மார்களே தமிழ் அப்படின்னு வருவார். கேடேல் வில்சால்வாம் அப்படின்னு ஒரு திருக்குறளை சொல்லுவார். தாமரைக்கு ஆமாம் வாக்களியுங்கள் அப்படின்னு வந்து கேட்பாரு. வெட்கமே இன்றி. இங்கே ஒரு பத்து பேர் ஆமாம் மோடி வாழ்க அப்படிமா.
இந்த நிலை மாற வேண்டும். இன்னைக்கு வந்து இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவையும் போதைப் பொருட்களினுடைய வேட்டை காடாக மாற்றி வைத்திருக்கிறது பாஜக. குஜராத் அதனுடைய நுழைவு வாயிலாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் நேற்று ஒருத்தனை வந்து கைது பண்ணியிருக்காங்க, சித்திக் சௌத்ரி, குஜராத்தை சேர்ந்தவன். குஜராத்தை சேர்ந்தவன். குஜராத்திலிருந்து மாணவ மாணவிகளை, சிறு பிள்ளைகளை சீரழிக்கக்கூடிய விதத்தில் போதை மாத்திரைகளை, போதை வஸ்துக்களை குஜராத்திலிருந்து இங்கே இறக்குமதி செய்து, குஜராத்திலிருந்து இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இங்கே வந்து குஜராத்தை சேர்ந்த அந்த சித்திக் சௌத்ரி கைது செய்யப்பட்டிருக்கிறான். அப்போ நீங்கள் வந்து எவ்வளவு ஆபத்தா, இப்போ ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் போதைக்கு அடிமையாகிவிட்டால் நீங்கள் ஏன் எதுக்கு எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க. மதவாதத்தை எதிர்த்து எதிர்த்து உங்களால் பேச முடியாது. விலைவாசி உயர்வை எதிர்த்து நீங்கள் கேட்க மாட்டீங்க. பெண்களினுடைய பாதுகாப்பை பற்றி நீங்கள் கேள்வி என்ன பண்ண மாட்டீங்க, எந்த கேள்வியும் எழுப்ப மாட்டீங்க. நீங்கள் தான் ஒரு தலைமுறையை போதைக்கு அடிமைப்படுத்தி வச்சிட்டீங்களே. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை அவன் கேட்பான். ஓட்டு போனால் ஓட்டு போடுவான். இதுதான் இது. இதற்காக இப்போ வட இந்தியாவை அப்படி ஆக்கியாச்சு, தென்னிந்தியாவை அப்படி ஆக்கணும். அதுக்காக இப்போ தென்னிந்தியாவில் குஜராத்திலிருந்து இங்கேயும் வந்து இந்த நம்ம இளைஞர்களை இதை இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்கள், இது போட்டிருக்கான் பாருங்கள் விரிவா. இதெல்லாம் நான் சொல்கிறேன், ஆ அதெல்லாம் கிடையாது, ஆ பாஜக தான் அப்படின்னு பத்து பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் குறிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அந்த குழந்தைகளின் முகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு மற்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் ஏற்பட்ட நிலை அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமாங்கிறத யோசிச்சுக்கிட்டு பாஜக ஆதரிங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை? நல்லா இருக்கீங்கல்ல, நம்ம எல்லாம் நல்லா இருக்கோம்ல, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன ச ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், அது சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் வாழவே வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வறுமை தலைவிரித்து ஆடுகிறதா, பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறதா? இல்லை. உங்கள் பிள்ளைக்கு முறையான கல்வி கிடைக்குதா? கிடைக்குது. உங்கள் பிள்ளைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கிறதா? கிடைக்குது. உணவு, சுகாதாரம், கல்வி, மருத்துவம் கிடைக்குதா? கிடைக்குது. உங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளை பாதுகாப்பாக முதல்ல வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வருதா? வருது. இது எதுவுமே இருக்காது. வேலை இருக்காது, கல்வி இருக்காது. ஹரியானாவில் பார்க்குறோம், சவுத்தில் தொங்கிட்டு பிட்டடிக்கிறான். சவுத்தில் தொங்கி எல்லாம் இங்கேருந்து ஆன்சர் சீட்டை சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஹரியானாவும் உத்தரப்பிரதேசமும் தே எல இதை ஏன்னா பரீட்சையை எக்ஸாம்ஸை இப்படி தான் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறான், நடத்துகிறான். தமிழ்நாடு வேறையாக இருக்குது, அறிவார்ந்த மாநிலமாக இருக்கிறது. அதை வட இந்தியாவை போல் மாற்ற துடிக்கிறது பாஜக.
நமக்குன்னு பெருமிதங்கள் இருக்குது, நமக்குன்னு பெருமைகள் இருக்குது. தமிழர்கள் அறிவு சார்ந்த சமூகம். புரிஞ்சுக்கிட்டு தப்பிக்க போகிறோமா, இல்லை அவங்க விரிக்கிற வலையில் விழ போகிறோமா? பாஜக ரெண்டாவது இடத்துக்கு வரணும்னு இங்கே துடித்து கொண்டிருக்கிறது. நான் எழுதித்தரேன், பாஜக மூணு இல்லை நாலு இல்லை அஞ்சாவது ஆறாவது இடத்துக்கு தள்ளி விட்டுருங்க அந்த எலெக்ஷனில். பாஜகவுக்கு இந்த மண்ணில் திருப்பி எந்திக்கணுங்கிற ஆசையே வரக்கூடாது. அப்படி இருக்கணும் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வரணும்னு பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். அப்படிலாம் இல்லை, மூணா நாலா ஓடு பின்னாடி அப்படின்னு தூக்கி அட்டிங்க, கட்ட கடைசியில் அட்டிங்க. அது மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்றும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, பெண் பிள்ளைகளுக்கு இந்த தேசத்தில் பாதுகாப்பில்லாத ஒரு காலகட்டத்தில் கடமைக்காக என்ன சொல்லுவாங்க, சம்பிரதாயத்துக்கு மகள்ல அந்த மாதிரி வந்து நானும் வந்து மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்ல விரும்பலை. ஏன்னா அங்கே என்ன வாழுது, அங்கே நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு காலகட்டமாக மோடி ஆட்சி மாறிவிட்ட நிலையில். ஆனால் ஏன் இவ்வளவு சொல்ல வேண்டியது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டில் சுயமரியாதை மாநாடு, தந்தை பெரியார் சில வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை அங்கே நிறைவேற்றுகிறார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு மறுமண உரிமை உள்ளிட்ட சட்டங்க தீர்மானங்களை அங்கே கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார். இவையெல்லாம் சட்டமாக்கப்பட வேண்டும் என்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், சுதந்திர இந்தியாவினுடைய சட்ட அமைச்சர், அவர் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார். இந்த ஆரிய சக்திகள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு தடுத்து போராடி அதை பின்னாடி கொண்டு வந்துட்டாங்க. அவர் வேதனையோடு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் பெரியார் போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெரியார் கொண்டு வந்த தீர்மானம், அம்பேத்கர் அதை சட்டமாக்க வேண்டும் என்ற விரும்பிய அம்பேத்கருடைய கனவு, இவையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இங்கே முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டமாக்கப்பட்டது. இந்தியாவில் முதன் முறையாக பெண்களுக்கு சொத்துரிமை தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டுச்சு. காவல்துறையில் பெண்களுக்கு வேலை திமுக தான் கொண்டு வந்துச்சு. அங்கன்வாடி பள்ளிகள் இதில் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் வேலை முன்னுரிமைன்னு கொடுத்தாங்க. அதனால பெண் பெண்களுக்கு ஏராளமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது. அரசு ஆட்சி அதிகாரத்தில் ஐம்பது விழுக்காட்டை உறுதி செய்தது திராவிட மாடல். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பதினோரு பேர் பெண் மேயர்கள். வழிபாட்டு உரிமை, நீங்க வாங்க ஓதுவாராக, ஏன் பெண்கள் ஓதுவாராக இருக்கக்கூடாதா என்று வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின்.
சொத்துரிமை, வழிபாட்டுரிமை, கல்வி உரிமை எல்லாத்தையும் கொடுத்து மாதம் ஆயிரம் ரூபாய் தர நீ படிக்கவா, பஸ் பாஸ் ஃப்ரீ படிக்கவா, வேலைக்கு போகிற பெண்கள் வீட்டை விட்டு ஒரு பெண் வெளியில் வந்துட்டானாலே அவளுக்கு பேருந்தில் கட்டணம் இல்லை, கட்டணம் இல்லாமல் ஒரு பெண் பயணிக்கலாம். அப்போ பெண்களினுடைய உலகத்தை இன்னும் விரிவாக்கக்கூடிய ஒரு முயற்சி. வீட்டில் இருந்து வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களின் உடல் உழைப்பு அது அங்கீகரிக்கப்படாமல் அது சுரண்டப்படுகிறது. அவருடைய உழைப்பு சுரண்டலுக்கு அவர்கள் உள்ளாகிறார்கள். அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய பெண்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஒரு புறம். ஒரு நாளைக்கு சராசரியாக ஆறு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிற குஜராத்தினுடைய மோடி மாடல் இன்னொரு புறம். சிறு பிள்ளைகளை கூட பாலியல் வல்லுறவு செய்து மரத்தில் தொங்க விடுற உத்தரப்பிரதேச பாஜக அரசினுடைய மாடல், யோகி ஆதித்யநாத்தினுடைய மாடல் இன்னொரு புறம். நாம் இதில் எந்த மாடல் பக்கம் நிற்க போகிறோம்? நாம் திராவிட மாடல், ஸ்டாலின் அவர்களுடைய மாடல் பக்கம் நின்று இந்த தேர்தலிலும் இந்தியா கூட்டணியுடைய கரத்தை வலுப்படுத்தினால் தமிழ்நாடு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு செல்லும். அதை மனதில் கொள்ளுங்கள் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.